உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம், அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் பார்ப்போம். The common salt, அதாவது உப்பு, நாம் சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்பு, அது ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இந்த உப்பு ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதினாலே இந்த உப்பை சிறிது நீரில் இட்டு கரைத்து அன்றாடம் 2 அல்லது 3 வேளை உணவுக்கு பின்னாலே நாம் வாய் கொப்பளித்து வருவதனாலே பற்களுக்கும் ஈறுகளுக்கும் இடையே தங்கியிருந்து இடையூறு செய்கின்ற பாக்டீரியாஸ் என்கின்ற நுண்கிருமிகளை போக்கக்கூடிய ஒன்றாகவும், வாய் துர்நாற்றத்தை நீக்கக்கூடிய ஒன்றாகவும், பற்களுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒன்றாகவும் இந்த உப்பு நீர் வாய் கொப்பளித்தல் என்பது நமக்கு பயன் தரும் என்பதை நாம் அறிந்து செயல்படுத்துதல் வேண்டும். அன்பான நேயர்களே, ஓசிமம் சாங்டம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது துளசி, பிருந்தா என்று கூட சொல்லுவார்கள். இந்த துளசி ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. நெஞ்சக சளியை வேறிருக்க வல்லதாக திகழ்கிறது. மூளை நரம்புகளுக்கு நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த துளசியை நாம் பசுமையாகவோ அல்லது உலர்த்தி பொடித்து வைத்து கொண்டோ அன்றாடம் இரு வேளை பாலோடு ஒரு தேக்கரண்டி துளசி சூரணத்தையும் தேனையும் சேர்த்து பருகி வருகின்ற போது கபத்தை, அதாவது நெஞ்சிலே சேர்ந்திருக்கின்ற நுரையீரலிலே படிந்திருக்கின்ற கபத்தை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. தொண்டை கட்டு, இருமல் இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. வலப்பாட்டீரல், இடப்பாட்டீரல் என்று சொல்லக்கூடிய இருவித ஈரல்களிலே இருக்கின்ற துன்பங்களை துடைக்க வல்லதாக இந்த துளசி விளங்குகிறது. அதனோடு ஆரோக்கியத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கல்ப மூலிகை துளசி என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்பான நேயர்களே, மஞ்சள் காமாலை முதல் மகோதரம் என்கின்ற நீரேற்றம் வரையிலே போக்குகின்ற ஒரு நல்ல மருத்துவத்தை இன்று பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதலாக நீர்முள்ளி, ஐக்ரோபிலஸ் ஆரிகுலேட்டா.
என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இது ஒரு டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. நீரை வெளித்தள்ளக்கூடியது. ஆண்களுக்கு இது ஆண்மையை பெருக்கக்கூடிய அப்ரோடிசியாக் என்கின்ற ஒரு மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. விந்தை கெட்டிப்படுத்தக்கூடிய வல்லமை உடையது. அது மட்டுமல்லாமல் நீரை பெருக்குவதனாலே தேங்கி இருக்கின்ற நீரை வெளித்தள்ளி உடலை வற்றச் செய்யும் தன்மையுடையதாக இந்த நீர்முள்ளி விளங்குகிறது. இதனோடு பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய மிளகு ஒரு அற்புதமான ஆன்டிடோட் என்கின்ற வகையிலே உணவிலே ஏற்படுகின்ற விஷமாக இருந்தாலும், மருந்து சாப்பிட்டு விட்டு அதனாலே ஏற்பட்ட விஷமாக இருந்தாலும் ஈரலை விட்டு வெளித்தள்ளக்கூடிய ஒரு மருத்துவ குணத்தை இந்த மிளகு பெற்றிருக்கிறது. இதனோடு பிலாந்தஸ் நிரூரி என்று சொல்லக்கூடிய கீழ்காய் நெல்லி, கீழ்காய் நெல்லியே மஞ்சள் காமாலைக்கு ஒரு அருமருந்தாக நாம் தேடி ஓடக்கூடிய முதல் மருந்தாகவும் விளங்குகிறது. இந்த கீழ்காய் நெல்லி உடலுக்கு குளிர்ச்சி தர வல்லதாக விளங்குகிறது. பெண்களுடைய வெள்ளை போக்கை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. பித்த சமனியாக விளங்குகிறது. இதனோடு சைனோடான் டாக்டிலான் என்று சொல்லக்கூடிய அருகம்புல், அருகம்புல் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றது மட்டுமல்லாமல் புரோட்டீன் என்கின்ற புரத சத்துவத்தையும் விட்டமின்கள் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணங்களையும் இது அதிகமாக பெற்றிருக்கிறது. இப்பொழுது கீழ்காய் நெல்லி, அருகம்புல், மிளகு, நீர்முள்ளி இவற்றை கொண்டு எளிய மருத்துவத்தை எப்படி செய்வது, எப்படி பயன்படுத்துவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம். வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கீழாநெல்லி, அருகம்புல், நீர்முள்ளி, மிளகு போன்ற மருந்துகளை பயன்படுத்தி இரத்தத்தில் உள்ள அதிகப்படியான பிலிருபின் அளவை குறைக்கக்கூடிய மருந்து, இரத்த சோகை மற்றும் பெருவயிறு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கீழாநெல்லி இலைப்பொடி, அருகம்புல், நீர்முள்ளி விதை, மிளகுத்தூள். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நம்ம ஒரு 1 கிராம் அளவுக்கு கீழாநெல்லி இலைப்பொடி சேர்த்துக்கலாம். அதோட 1 கிராம் அளவுக்கு நீர்முள்ளி விதை சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் 250 மில்லிகிராம் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அருகம்புல் ஒரு பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அருகம்புல் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
மஞ்சள் காமாலை இருக்கிறவங்களுக்கு ரத்தத்தில் உள்ள பிலிருபின் லெவல் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது ரத்தத்தில் உள்ள பிலிருபின் அளவு கட்டுப்படுறது மட்டும் இல்லாமல் அந்த ஜாண்டிஸை காஸ் பண்ணக்கூடிய வைரஸ்க்கு எதிராக செயல்படக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். அதே போல வயிறு வீக்கத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். இது அனிமியா இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும் பொழுது இரத்த சோகை சரியாகும், ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா முகத்தில் நீரேற்றம், கால்களில் நீரேற்றம், வயிற்றில் நீரேற்றம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும்பொழுது இது ஒரு டயூரெட்டிக்காக செயல்பட்டு சிறுநீரை பெருக்கி சிறுநீரை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாக இருக்கிறதுனால அந்த வீக்கம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீர்க்கட்டு இருக்கிறவங்க, நீர் சுருக்கு இருக்கிறவங்கள இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துக்கலாம். உடல் சூடு அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கண்கள் எப்பொழுதும் சிவந்தே இருக்கும், அவர்களுக்கு சரியான உறக்கம் இருக்காது. அப்படி இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து இந்த மருந்தை எடுத்துட்டு வரும் பொழுது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். இந்த நீர்முள்ளி விதைகள் எப்பவுமே தண்ணியோட சேர்ந்ததுன்னா இந்த மாதிரி கிளப் ஆயிடும், ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆயிடும். நம்ம லிவரை டீடாக்சிஃபை பண்ணக்கூடிய ஒரு ப்ரொடெக்டிவ் மெடிசனாகவும் ப்ரிவென்டிவ் மெடிசனாகவும் கூட இதை நம்ம வாரம் ஒரு முறை கூட எடுத்துக்கலாம். எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க கூட வாரம் ஒரு முறை ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாக இதை யூஸ் பண்ணலாம். இப்படி யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு சிறுநீரகம் மற்றும் கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய ஒரு டீடாக்சிஃபையிங் ஏஜென்ட்டாக இது செயல்படும். கழிவுகள் அதிகமாக தயங்கும் பொழுது நமக்கு நோய்கள் உருவாகும். நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். அருகம்புல், கீழாநெல்லி, நீர்முள்ளி விதைகள் மற்றும் மிளகு சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது ரத்தத்தில் உள்ள பிலிருபின் அளவை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் காமாலைக்கான ஒரு சிறந்த மருந்தாகவும் செயல்படும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகை இருக்கிறவங்க தொடர்ந்து எடுக்கும் பொழுது அவர்களுக்கு ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கக்கூடிய மருந்தாகவும் கை கால்களில் ஏற்படக்கூடிய வீக்கம், சிறுநீர் தேக்கு போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, கல்லீரல் மண்ணீரல் கெடுகின்ற பொழுது பல்வேறு துன்பங்களுக்கு நாம் ஆளாகின்றோம். அதுபோல சிறுநீரக பழுது ஏற்படுகின்ற பொழுது அங்கே நீர் தேக்கம் என்பது ஒரு காரணமாக அமைகிறது. கால்களிலே வீக்கம் காணுவது, வயிறு வீங்குவது, முகத்திலே நீர்த்தேக்கம் ஏற்படுவது, இவை ஈரலுடைய செயல்பாட்டின் கேடு காரணமாகவும் சிறுநீரகத்தினுடைய செயல்பாட்டின் கேடு காரணமாகவும் ஏற்படுகின்ற ஒன்று. த டிராப்சி என்று சொல்லுகின்ற வகையிலே, எடிமா என்று சொல்லுகின்ற வகையிலே வீக்கம் காணுவது, நீர் தேங்குவது, த பிட்டிங் எடிமா என்று சொல்லுகின்ற வகையிலே விரல்களாலே அழுத்துகின்ற பொழுது பள்ளம் ஏற்படுகின்ற அளவிலே நீர்த்தேக்கம் காணுவது. அது மட்டுமல்லாமல் எப்பொழுது சிறுநீரக பழுதும் கல்லீரல் பழுதும் ஏற்படுகின்றதோ அப்பொழுது அனீமியா என்கின்ற இரத்த சோகைக்கு நாம் ஆளாகின்றோம். குருதியினுடைய HB என்று சொல்லுகின்ற அளவு மிக குறைவாக, 8க்கும் குறைவாக, the most anaemic என்று சொல்லுகின்ற வகையிலே நம்மை பாதிக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. த சிஸ்டிட்டிஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே த பிளாடர் என்று சொல்லுகின்ற சிறுநீர் பையனுடைய வீக்கம், அதனாலே நீர் தேக்கம், அதோடு கூட த லிவர் சிரோசிஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே ஈரலுடைய வீக்கம், அதனாலே மகோதரம் என்கின்ற பானை போன்ற வயிறு நீர் தேங்கி அங்கே ஏற்படுவது. அதனாலே பிலிரூபின் என்று சொல்லுகின்ற மஞ்சள் காமாலையை உற்பத்தி செய்கின்ற நச்சுக்களை இரத்தத்திலே சேர்க்கின்ற ஒன்றாக இந்த நோய் விளங்குகிறது. இப்படி வருகின்ற பொழுது இந்த வீக்கத்தை குறைப்பதற்கு, கல்லீரலை மீண்டும் பணி செய்ய வைப்பதற்கு, சிறுநீரகத்தை பாதுகாப்பதற்கு இந்த அருகம்புல், அதனோடு நீர்முள்ளி, அதனோடு மிளகு, கீழ்க்காய் நெல்லி, அருகம்புல், நீர்முள்ளி, மிளகு, கீழ்க்காய் நெல்லி, இவை நான்கும் சேர்ந்த பானம் இங்கே நமக்கு மருந்தாக வைத்திருக்கின்றோம். அன்றாடம் இரு வேளை அந்தி சந்தி என்று நாம் பருகி வருகின்ற பொழுது இந்த வயிறு வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றாக, நீரை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. எப்பொழுது ஈரலுடைய வீக்கம் குறைகிறதோ, சிறுநீரகத்தினுடைய பணி அதிகமாகிறதோ, அப்பொழுது HB என்று சொல்லுகின்ற ஹீமோகுளோபினுடைய அளவும் அதிகமாகிறது. அதனாலே இரத்த சோகை நம்மை விட்டு போகிறது, வீக்கம் வற்றி போகிறது, குடல் என்பது நல்ல நிலையிலே பயன்பட்டு ஈரலை பழைய நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அன்பான நேயர்களே, இந்த அருகம்புல், மிளகு, நீர்முள்ளி, அதனோடு சேர்ந்த கீழ்க்காய் நெல்லி என்பது ஒரு அற்புதமான மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.